வணக்கம், நான் உங்கள் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்றைக்கான புத்தகம் எறும்புகளின் வரிசை களைகிறது. இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்கன்னா கோவை சதாசிவம் ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. இவர் காடறிதல் பயணத்துக்காக குழந்தைங்க பெரியவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் காட்டில் என்னென்ன இருக்கு, மரம் செடி கொடி பூச்சி விலங்குகள் பற்றியெல்லாம் சுவாரஸ்யமாக சொல்லுவார். சொல்றதோட மட்டும் இல்லாமல் அழகழகாக அதை புத்தகங்களாகவும் போற்றுவார். உங்களுக்கு ரொம்ப நேரம் லைனில் நிற்கிறது பிடிக்குமா? க்யூவில் நின்று பொருள் வாங்குறதோ இல்லை க்யூவில் நின்று டிக்கெட் வாங்குறதோ அந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ரொம்ப சலிப்பாக இருக்கும்ல. நம்ம ஒழுங்காக லைனில் நிற்கலைன்னா டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்க? எறும்பு எப்படி கரெக்டாக லைனில் போகுது, நீங்களும் அந்த மாதிரி போகணும்னு சொல்லுவாங்கல்ல. அந்த எறும்பு பற்றின புத்தகம் தான் இந்த புத்தகம். ஏன் எறும்பு லைனாக போகுது, எதுக்காக போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த புத்தகத்தில் ஒரு கதை போல அழகா சொல்லியிருக்காரு. கதை போல இல்லை, கதை தான். ஒருத்தர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கிறவருடைய காதுல எறும்பு போயிருது. கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுறாரு தெரியுமா? அவரும் எறும்பா மாறிடுறாரு. ஆமா, எறும்பா மாறி எறும்போட உலகத்துல போய் என்னென்ன நடக்குதுன்னு அவர் பாக்குறாரு. அதையெல்லாம் நமக்கு தகவல்களா கதையில அழகா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா, எறும்புல பூமியில மட்டும் 15,000 எறும்பு வகைகள் இருக்காம். மரங்கொத்தி எப்பவுமே எறும்போட கூட்டுல தான் போய் முட்டை வைக்குமா. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் இதுல நிறைய இருக்கு. நீங்க இந்த புத்தகத்தை அவசியம் வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.